சும்மா அவதா அவதூறாக ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் ஜெயலலிதா பத்தாண்டுகள் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பாக தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னு அந்த அம்மாவை குட்டி வந்து நிறுத்திடுவாங்க இன்னைக்கு மீண்டும் வந்து திமுக கூட்டிட்டு வந்திருக்காங்க

அங்கே இருந்த ஒரு மகான் அவர் வந்து இதில் இதில் வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்கும் விசாரிச்சிட்ல தீர்ப்பு ஏய் இவனை ஏதாவது பண்ணுங்கடா இதெல்லாம் நடந்திருக்கும் சொல்லிட்டு தீர்ப்பு எழுதுனா விசாரணை எப்படி நடக்கும் கேக்குறாருல சொல்லுப்பா என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா உனே தானே கேக்குறேன் டெய்லி பொண்டாட்டி அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசு பியா அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஆடா தெரியும் ஏ அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா அடச்சே நம்மளோட கேடியா இருக்காங்க எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள் நீங்க தான் பாக்கணும் இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறது சரி ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறது சரி விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகு தான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையானு முடிவுக்கு வரணும் உங்க பொன்னான வாயில இருந்து தானே பொண்டாட்டி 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 அப்படின்னு நீங்க வீடியோல எல்லாம் பண்ணீங்க வெச்சிட்டாலே ஆப்பு அப்புறம் மதரசலம் உங்க வீட்டுக்காரர்கிட்ட கிட்ட பேசுறதுக்கு யார்கிட்டக்கா கேக்கணும் அப்படின்ற வாக்கு மூலம் எல்லாம் கொடுத்தா அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்து காவல்துறை எடுத்துட்டு போய் அப்படியே நீதிமன்றத்துல கொடுத்து அதையெல்லாம் பார்த்துதான் அவங்க விஜயலட்சுமி அவங்களோட முதல் மனைவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அங்கே பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது இருக்க நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நாடகதுன்னு பார்க்க தான் போறேன் நீங்களும் பார்க்க தான் போறீங்க நாளைக்கு தருமபுரியில் கலந்தாய்வு இப்படியே பறந்து போய்க்கு இருந்தா தான் தான் பார்க்க நான் வருவேன் அந்த வளசர வாக்கன் அங்கே தானே இருக்கும்

திமுக ஒன்னும் அவங்களை வந்து போன வருஷம் விஜயலட்சுமி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த புச்சு வேலை எல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லல சோ ஏன் அவங்களை சும்மா வம்பு கிளிக்கிறீங்க அந்த பொம்பளை கொஞ்சம் நேர்ல வர சொல்லுங்க நான் உட்கார்ந்து பேசுறேன் அப்படின்னு நான் காத்துட்டு இருக்க சீமன் அவர்களே உங்களை நேர்ல பாத்து என்னைய பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது அப்படின்னு கேட்கணும்னு நான் காத்துட்டு தான் இருக்கேன் மேல பண்ண கொஞ்சம் காவல்துறை கிட்ட சொல்லுங்க உடனே அதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க என்னால முடியல ஏமாத்தாதீங்க சீமான் அவர்களே என்னோட பாவத்தை கட்டிக்காதீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சமாதான பேச்சுவார்த்தைக்கு நீங்க ஆட்களை அமிச்சுட்டு இன்னைக்கு அப்படியே பிரஸ் கிட்ட வந்து அந்த பொம்பளை அவ அப்படி இப்படி அப்படின்னு இன்னைக்கு கூட துரோகம் பண்றீங்களா சூனா போனா ஒவ்வொருத்தர் வேகத்தை பார்த்தோம்னா அரும வறுமைக்கு ஆபத்து வந்துடும் போல் இருக்கடா அதான் நான் சொல்லிட்டே இருக்கிறேன் என்னோட பாவம் உங்களை சும்மாவே விடாது இன்னும் எப்படி எப்படி போட்டு பருத்தி எடுக்க போகுது அப்படின்னு நீங்க பாருங்க ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே நானும் பெண்களை பார்த்திருக்கேன்டா ஆனா இப்படிப்பட்ட ஒரு குணவதிய குடும்ப குத்துவழக்க மங்கையர் திலகத்தை மாசற்ற மாணிக்கத்தை ஒரு கற்பு கரசி கண்ணால இதுவரைக்கும் பார்த்தது இங்கதான் பாக்குறேன் நீங்க எங்க இல்ல நீங்க எங்கயோ இருக்க முடியவர உங்களுக்கு புரியுது ஏ ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே தற்போது அண்மை செய்தி நாளைய தினம் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என சீமான் வீட்டின் முன்பாக சம்மன் போலீசார் ஒட்டி சென்றனர் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பார்க்கறேன் சொல்லாம இருக்க முடியல அதை கிழித்து அந்த கட்சி நிர்வாகிகள் போலீசாரிடம் தகராறில் ஈடுபட்டனர் போலீசாரை தாக்கிய ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவரை

நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை கொடுத்த பாலியல் குற்றச்சாட்டு விவகாரம் தொடர்பாக வளசரவாக்கம் போலீசார் இன்று அவர்கள் ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியிருந்தார்கள் ஆனால் இன்று காலை அவர் ஆஜராகவில்லை இதனையடுத்து மீண்டும் அவர் விசாரணைக்கு நாளைக்கு ஆஜராக வேண்டும் என வளசவாக்கம் போலீசார் சீமான் நீலாங்கரை இல்லத்தில் அந்த சம்மனை இந்த சம்மன் ஒட்டி விட்டு சென்ற பிறகு அங்கிருக்கும் அதாவது சீமான் வீட்டில் இருக்கும் உதவியாளர் மற்றும் காவலாளிகள் அந்த சம்மனை போங்கடா கோவலத்தில் போட்ட போற இந்த தகவல் இருந்த போலீசார் உடனடியாக அங்கிருந்த போலீசார் சீமானின் வீட்டுக்கு சென்று இது ஒன்று செயல்பட்டது தவறு என்று விசாரிக்க சென்றிருக்கிறார்கள் அப்பொழுது மஃப்தி உடையில் போலீசார் விழுத்து விசாரிக்க செல்லும் பொழுது அந்த காவலாளி அந்த அதாவது விசாரிக்க சென்ற காவலரை தடுத்து விட்டு தாக்கி இருக்கிறார் இந்த மாதிரி எனக்கு தான் தெரியுமாக்கா உடனடியாக அதிகம் மற்ற காவலர்களும் அவரை தடுக்க முயற்சித்த போது சீமான் வீட்டில் இருக்கும் அந்த காவலாளி கடுமையான முறையில் அந்த அதாவது விசாரிக்க வந்த காவலரை தாக்கி அந்த காட்சிகள் து பதிவாக இருக்கிறது சரியான லூசு கோடமா லூசு கூட குறிப்பாக அவளை தடுக்க முடிந்த போதும் முரட்டுத்தனமாக அவரை போட்டு தாக்கி இருக்கிறாள் உடனடியாக அங்கிருக்கும் அதாவது நீலாங்கரை ஆய்வாளர் உள்ளிட்டோர் அந்த சாவலாளியை பிடித்து விட்டு உடனடியாக கைது செய்து விசாரணைக்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க குறிப்பாக இந்த நடிகை பாலியல் விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே நேற்று முன்தினம் அந்த நடிகை பெங்களூரில் இருக்கிற காரணத்தினால் நேரடியாக சென்று அவரிடம் ஐந்து மணி நேரம் விசாரணை என்பது நடைபெற்றது அவருடன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பல்வேறு தகவல்களை பெற்று அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இன்று விசாரணை என்பது மேற்கொள்ள ஆனால் இன்று அந்த சம்மன் அளிக்கப்பட்டு இரண்டாவது சம்மன் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதை விசாரிக்க சென்ற காவலரையே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் இருக்கும் காவலாளி உதவியாளர் இதுபோன்று சாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அடிமுட்டால் கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா இப்போதான் இப்பதான் இப்ப நம்ம பாத்துக்கூடிய காட்சியில அந்த காவல்துறை அதிகாரி அவர் காவல் ஆய்வாளரா யார் எந்த நிலைய ஆய்வாளர் என்ன நடந்துகிட்டு இருக்கு அந்த காட்சியில

இந்த சம்மன் ஒட்டப்பட்டதற்கு காரணம் சீமான இதை பார்த்து இது வர வேண்டும் என்பதற்காக கவனிக்க வேண்டும் தான் விதிப்படி இந்த சம்மனை அவர் வீட்டில் ஒட்டி இருக்கிறார் ஆனால் அவர் உதவியாளரும் காவலாளியும் அந்த சம்மனை கிழித்து தெரிய வந்திருக்கிறது

தொடர்ந்து அவரை தாக்க தடுத்து நிறுத்தியும் அதாவது மற்ற ஆய்வாளர்கள் உள்ளிட்ட தடுக்க முயன்றும் தொடர்ந்து அந்த காவலாளி காவலரை கடுமையான தாக்குதல் என்பது வந்து தாக்கியிருக்கிறார் அந்த காட்சியை நீங்கள் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள் உடனடியாக அந்த மீளாண்மை ஆய்வாளர் அந்த தாக்கிய காவலாளியை கைது செய்து விசாரணைக்காக காவல் நிலையத்தை அழைத்து சென்றிருக்கிறார்கள் பேச்சாடா பேசுன கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீ இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நாத்தக ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று மாலை ஆறு மணிக்கு ஆஜராகிறார் ரொம்ப பேசாதரா சொன்னாலும் சொல்லாட்டியும் நாங்க மன்னர் பரம்பரை தான்டா அதனாலதான் நேருக்கு நேரா மோதி மூஞ்சி அடிபட்டு படுத்து கிடக்குறடா செந்தில் என்ன நடந்தது சீமான் தரப்புல என்ன சொல்லப்படுது முடிஞ்சா செய்யறத செஞ்சுக்கோங்க அப்படின்னு நேற்று பேசியிருந்தார் இன்று ஆஜராவார் அப்படின்னு சொல்லப்படுது என்ன நடந்தது ம் காவல் சார்பில் நேற்று அளிக்கப்பட்டிருந்த சம்மனுக்கு நான் ஆதராக மாட்டேன் முடிந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று நேற்று வீராபேசம் பேசிய சம்மான் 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 சீமான் இன்று தனது நிகழ்ச்சிகளை அதாவது வட மாவட்டங்களில் குறிப்பாக தர்மபுரி உள்ளிட்ட பகுதியில் நடக்கக்கூடிய கூட்ட நிகழ்ச்சிகளை ரத்து இன்று செய்யப்பட்டு சென்னை வந்த பிறகு ஆறு மணிக்கு வலசவாக்கம் காவல் நிலையத்துக்கு சென்று அந்த வழக்கு விசாரணை தொடர்பாக ஆஜராக இருக்கிறார் என அவரது வழக்கறிஞர்கள் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள் என்ன பாலியல் வழக்கு பாலியல் வழக்கு என்னமோ வயசுக்கு வந்தோன்னா குச்சில இருந்த புள்ளை தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு எல்லாரும் என்ன உங்க உங்க மனநிலை என்ன யோ என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி என்னமோ அப்படியே கல்லூரியில் படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம் என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க